ஆந்திராவில் கூகுள் நிறுவனத்தால் அமைக்கப்பட உள்ள செயற்கை நுண்ணறிவு கேந்திரம் இந்தியா மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கும் சேவை புரியும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ஆந்திராவில் பயணம் மேற்கொண்டுள்ள அவர் கர்னூல் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 13,430 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியதுடன் நிறைவடைந்த திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு கேந்திரத்தை ஆந்திராவில் அமைக்க கூகுள் நிறுவனம் திட்டமிட்டிருப்பதாக தெரிவித்த பிரதமர், இந்த திட்டம் இந்தியாவிற்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு சேவை புரியும் என்றார். இதில் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். புதுதில்லியில் இன்று நடைபெறும் ஆதி கர்மயோகி திட்டத்தின் தேசிய மாநாட்டில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பங்கேற்றார். பிரதமர் narendramodi அறிவித்தபடி வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற தொலைநோக்கு பார்வையின் கீழ் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சகம் இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளது. மத்திய பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் ஜுவல் ஓரம், இணையமைச்சர்கள், மத்திய மற்றும் மாநில அரசின் செயலாளர்கள், மாவட்ட நீதிபதிகள், முதன்மை பயிற்சியாளர்கள் மற்றும் நாடு முழுவதும் உள்ள ஆதி சகயோகி பிரதிநிதிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வார்கள். இந்த மாநாடு பழங்குடியினர் கிராம தொலைநோக்கு பார்வை 2030 யோசனைகள் முதல் செயல்படுத்துதல் வரை மையமாக கொண்டிருக்கும். குஜராத் முதல்வர் பூபேந்திர பட்டேல் தனது அமைச்சரவையை இன்று மாற்றியமைக்க உள்ளார். அமைச்சரவை மறுசீரமைப்புக்கு முன்னதாக குஜராத் அமைச்சர்கள் 16 பேரும் நேற்று முதலமைச்சரிடம் தங்கள் ராஜினாமாக்களை சமர்ப்பித்தனர். அவர்களின் ராஜினாமாக்களை முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டார். மாநிலத்தில் உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னதாக ஒரு மறுசீரமைப்பை மேற்கொள்ள முதலமைச்சரும் கட்சி தலைமைக்கும் சுதந்திரம் அளிக்க அமைச்சர்கள் தங்கள் ராஜினாமாக்களை சமர்ப்பிக்குமாறு கூறப்பட்டதாக பாஜக மூத்த தலைவர் தெரிவித்தார். பதவி விலகும் அமைச்சர்கள் குழுவில் 8 கேபினட் அந்தஸ்து கொண்ட அமைச்சர்கள், தனி பொறுப்புடன் கூடிய இணை அமைச்சர்கள் மற்றும் 6 இணை அமைச்சர்கள் இருந்தனர். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் முதற்கட்டத்திற்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் முடிவடைகிறது. மொத்தமுள்ள 243 இடங்கள் 123 தொகுதிகளுக்கு நவம்பர் 6ஆம் தேதி முதற்கட்ட தேர்தல் நடைபெறும். இதில் பாட்னா, தர்பங்கா, முசாபர்பூர், கோபால்கஞ்ச் மற்றும் போஜ்பூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள தொகுதிகள் அடங்கும். வேட்புமனுக்கள் பரிசீலனை நாளை நடைபெறும். வேட்பு மனுக்களை திரும்பப் பெறுவதற்கான கடைசி தேதி அக்டோபர் 20 ஆகும். இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நவம்பர் 11. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நவம்பர் 11ஆம் தேதி நடைபெறும். வாக்கு எண்ணிக்கை நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறும். விவசாயிகளின் புகார்களை தீர்க்க திட்டவட்டமான காலக்கெடு நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் வலியுறுத்தியுள்ளார். விவசாயிகளின் புகார்களை தீர்ப்பது தொடர்பாக மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் நேற்று புதுதில்லியில் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினார். இந்த கூட்டத்தின் போது உரங்கள், விதைகள் தொடர்பான புகார்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. புகார்களை தீர்ப்பதற்கு திட்டவட்டமான காலக்கெடு நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்றும் புகார்கள் நீண்ட காலத்திற்கு நிலுவையில் வைக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் வலியுறுத்தினார். பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள மூத்த IPS அதிகாரி ஹர்சரன் சிங் புல்லர் உள்ளிட்ட இருவரை மத்திய புலனாய்வு பிரிவு லஞ்ச வழக்கில் கைது செய்துள்ளது. தற்பொழுது ரோபர் ரேஞ்சின் டிஐஜியாக நியமிக்கப்பட்டுள்ள 2009ஆம் ஆண்டு IPS அதிகாரியான புல்லர் சண்டிகரில் உள்ள அவரது அலுவலகத்தில் சிபிஐயால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹர்சரன் சிங் புல்லருக்கு சொந்தமான இடங்களில் நடத்தப்பட்ட சோதனைகளில் 5 கோடி ரூபாய்க்கு அதிகமான பணம் மற்றும் பல்வேறு சொத்துக்கள் தொடர்பான ஆவணங்களை சிபிஐ கைப்பற்றியுள்ளது. கூடுதலாக 1.5 கிலோ தங்க நகைகள், ஆடம்பர பொருட்கள், ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் மீட்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு நாட்டின் திறனும் மேம்படுத்தப்படுவதையும் உறுதி செய்ய G20 நாடுகள் லட்சியத்திற்கும் செயல்படுத்துதலுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்பட வேண்டும் என்று மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் வலியுறுத்தியுள்ளார். தென்னாப்பிரிக்காவில் நேற்று நடைபெற்ற G20 காலநிலை மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை பணிக்குழு அமைச்சர்கள் கூட்டத்தின் தொடக்க விழாவில் அவர் உரையாற்றினார். பல்வுயிர் மற்றும் பாதுகாப்பு பாதை முன்மொழியப்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்பு அடிப்படையிலான அணுகுமுறைகள், பங்கேற்பு, செயல்படுத்துதல் மற்றும் நிலப்பரப்பு அளவிலான பாதுகாப்பு மாதிரிகளை நாடு ஆதரிப்பதாக அமைச்சர் கூறினார்.
ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி.